ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னொரு கமெண்ட்ஸ் வந்திருக்கு பாருங்க. இது எந்த வீடியோவில் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்கள் அவ்வளோவா வந்து புரட்டாசி மாதம் அதெல்லாம் பார்க்க மாட்டோம். எல்லா நாளுமே நாங்கள் ஃபிஷ்ஷை சாப்பிடுவோம். அதுலேயும் இல்லாமல் ஃபிஷ்ஷை வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் கேட்டகரியிலே வைக்கல அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அதில் இந்த தம்பி ஒரு வீடியோ கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. டேய், தூத்துக்குடியில் இல்லாத ஃபிஷ்ஷையா உங்கள் ஊரில் இருக்க போகுது? நாங்களே சாப்பிடாம இருக்கோம், நீ சாப்பிடதும் இல்லாமல் வாய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கடலும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கடலும் வேற வேற ஒன்றும் கிடையாது, சரியா? ரெண்டு கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மீன் தான் எல்லா இடத்துலையும் சமமாக தான் இருக்குது, சரியா? இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரை நீங்கள் பெருமையாக பேசலாம், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதுக்காக அடுத்த ஊரை மட்டம் தட்டணுங்கிற கட்டாயம் கிடையாது, சரியா? அப்புறம் இன்னொன்று, இந்த தம்பிக்கு வந்து வேலை கிடையாது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து வாண்டட் ஸ்டோரி போட்டிருப்பேன், சரியா? அதில் வந்து என்ன ஒர்க்கு அப்படி பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த கமெண்ட்ஸ் பண்ணும்போது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த தம்பி வந்து வேலை வெட்டிக்கு போகாமல் ஊர் பெருமை பேசிட்டு திரியிறாங்க, ஓகேவா? ஊர் பெருமை பேசுங்க தம்பி, நல்லபடியாக படித்து முன்னேறி நல்ல வேலைக்கு போயிட்டு உங்களோட ஊரோட பெருமைகளை பேசுங்க. அடுத்த ஊரை வந்து என்ன செய்யக்கூடாது, தாக்கி பேசக்கூடாது, சரியா? நம்ம எல்லாரும் ஒன்று தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.